உடற்பயிற்சி ஆரம்பிக்கிறச்சே நேர உடற்பயிற்சிக்கு வாத்தியார் ஒத்துக்க மாட்டார். ஒரு நாலு தரம் இந்த மைதானத்தை சுற்றி ஓடிட்டு வாங்கிற பாருங்க. எதுக்கு அது நாலு தரம் ஓடிட்டு வர்றதுக்கு எதுக்கு என்ன? அதுவும் என்ன ஆச்சரியம், சதுரங்க ஆட்டம் ஆடுறதுக்கு உடற்பயிற்சி வேணும்வா. நான் இருக்கிறதுலையே நாற்காலியில உட்காந்துட்டு ஆடுற ஆட்டம் புத்திக்கு அதுதான் நினைச்சுட்டு இருக்கேன். ஆனால் அந்த ஆட்டத்துக்கு இல்லை உடம்பெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், இன்னைக்கு இப்போ உடற்பயிற்சி நிலையத்து போயிட்டு வந்தியானால் சம்மந்தமே இல்லைன்னு தோணும். ஆனால் நிச்சயமாக சம்பந்தம் இருக்கிறது. அதை போல கர்மயோகம் ஞான யோகம்ங்கிறது பக்திக்கு சம்பந்தம் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். நாமெல்லாம் பக்தர்களாக இருந்தால் போருமே, எதற்கு கர்மா எதற்கு ஞானம்னு கேள்வி கேட்க தோணும். இல்லை, கண்ணுக்கு தெரியாத பல தடங்கல்கள், கண்ணுக்கு தெரிஞ்ச தடங்கல்கள் ரெண்டும் இருக்கும். ஹனுமார் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு தாவுவதற்காக மகேந்திரகிரிங்கிற மலையில ஏறிட்டார். கிடுகிடுகிடுன்னு வளர்ந்து விட்டார். தாவும் போது மூன்று தடங்கல்கள் வந்தன. அடி இப்ப பேசின்னு இருக்கிறது மூணை பத்தி தான். கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம். அவருக்கு வந்தது மூன்று தடங்கள். மைனாக்கம்னு ஒரு பெரிய மலை எழுந்து அது நல்ல தடங்கள். ஓய்வெடுத்துட்டு போ, சாப்பிட்டுட்டு போன்னு ஒருத்தர் தடங்கல் பண்ணார். மாட்டேன்னு விட்டார். எடுத்த காரியத்திலேருந்து நான் புத்தியை திருப்ப மாட்டேன், போயிட்டே இருக்கேன். அடுத்தது சுரசான்னு ஒருத்தி, அவள் நாக கன்னிக்கை நல்லவதான், வேணும்னு ஆஞ்சநேயரை தடுத்து என் வாய்க்குள்ள போயிட்டு போனா தான் உன்னை விடுவேன் அப்படின்னு தடுத்தா ரொம்ப சுலபமா அதையும் முடிச்சுட்டார். இவ ரெண்டு பேரும் நல்லவர்கள். ஆனா மூணாவது சிம்ஹிகான்னு ஒத்தி சாயாகிராகி, அவள் வேணும்னு அனுமாரை கெடுத்துடனு பண்ணா அழிச்சுட்டார். முதல் ரெண்டு பேரையும் அவர் தொடவே இல்லை, அழிக்கவே இல்லை. அவர்கள் ஆசைப்பட்டபடி விஷயத்தை முடிச்சுட்டார். ஆனா மூணாவது வந்தவளை கெட்டவள்னு தெரிந்த கொண்டு அழித்தார். இதெல்லாம் தடங்கல்கள். ராமகாரியம் ராம கைங்கரியம்னு போற சமயத்திலே ஒவ்வொன்றும் தடங்கலா வரும். அந்த தடங்களை எல்லாம் தாண்டினா தான் பக்த ஆஞ்சநேயர். அங்கங்க கோவிலுக்கு போனா வினய ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர், சஞ்சீவி ஆஞ்சநேயர், பக்த ஆஞ்சநேயர், யோகா ஆஞ்சநேயர், இதை சுத்தி இருக்கிற படத்திலேயே அவ தான் இருக்கா. இத்தனை ஆஞ்சநேயர் இருக்காரே, எதனால? வீரத்தினால மட்டும் பேர் பெற்றார்னால் அவருக்கு இருக்கிற விவேகத்தாலே பேரு, பக்தியாலே பேரு, பணிவாலே பேரு. ஒவ்வொன்றும் சுந்தரகாண்டத்துல அவ்வளவு நன்னா விளக்கப்பட்டுள்ளது. அதனால கர்மயோகம் ஞான யோகம் இந்த ரெண்டும் படிக்கட்டுன்னு கொள்க பக்தி அடைவதற்காக. பக்திங்கிறது ராஜபாட்டையை போலே. அப்படின்னா பெரிய இந்த நெடுஞ்சாலையெல்லாம் போட்டிருக்கா பாருங்க. ஆனா அந்த நெடுஞ்சாலைக்கு போய் சேர்றதுக்கு குறுஞ்சாலையில போறதுக்குள்ள போரும் போருன்னு இருக்கு சுவாமி. அந்த சாலையை பிடிச்சுட்டா சென்னைக்கு தில்லிக்கெல்லாம் அப்படின்னா போயிடலாம். அந்த சாலையை பிடிக்கணுமே. அந்த சாலையை பிடிக்கிறதுக்குள்ள எத்தனை தடங்கள். மிதிவண்டியிலேருந்து ரெண்டு சக்கரத்திலேருந்து நாகர ஊரை தாண்டினார்னா சாலையை பிடிக்கிறதுக்கு, அந்த ஊர் பக்திங்கிற நெடுஞ்சாலையை பிடிக்கணும்னால் கர்மயோகம் ஞான யோகம்ங்கிற குறுஞ்சாலைகள் மார்க்கமாக தான் போயாகணும். அதில் ரெண்டு, இப்போ ரெண்டா பிரிச்சுட்டுமா? ஒன்று பக்தி யோகம், மற்றொன்று சரணாகதி. பக்தி யோகமும் முக்தி கொடுக்கும், சரணாகதியும் முக்தி கொடுக்கும். இந்த பாதையிலையும் போகலாம், இந்த பாதையிலையும் போகலாம். நாலு மாடி கட்டணம் ஏறணும்னால் நான் காலால ஏறியும் போகலாம், இல்லை அதுக்கு இருக்கிற விஷயில ஏறி உட்காந்து அப்படி அழுத்தினேன்னால் புஷ்பக விமானமாட்டம் மேலே கொண்டு போய் இறக்கி விட்டுடும். சரணாகதிங்கிறது இந்த சுலபமான மார்க்கம், நானா ஏறி போற மார்க்கம்ங்கிறது பக்தி மார்க்கம். இதை ரெண்டா பிரிச்சுன்னுட்டோம். அந்த பக்திக்கு அங்கங்கள், அந்த பக்தி என்ன சுலபத்துல செய்ய விடாது, எதேதோ தடுக்கும். அந்த தடுப்பை போக்குறதுக்காக அன்றாட நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய வாசல் தெளித்தல், கோலம் போடுதல், பெருமானுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுதல், தினப்படி பூஜை செய்தல், சமைத்ததை பெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு உண்ணுதல், கோயிலுக்கு செல்லுதல், வலம் வருதல், உற்சவத்தில் பங்கெடுத்து கொள்ளுதல், நல்ல குணத்தோடே நல்ல பண்போடே இருத்தல், உண்மை பேசுதல், தர்மத்தின் வழி நடத்தல், தானம் செய்தல், சௌச்சத்தோட உடலும் உண்மையா இருக்கணும், உடலும் சுத்தமா இருக்கணும், மனம் சுத்தமா இருக்கணும், ஆத்மா தூய்மையா இருக்கணும். இந்த தூய்மையை வைத்துக் கொள்ளுதல். இப்படி இருக்கிறது ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சின்ன சின்ன விஷயம். இதுல இப்ப நான் சொன்னதுலேயே சிலது கர்மயோகம், சொன்னதுல சிலது ஞான யோகம். எங்கோ காட்டுல போய் இப்படி அமர்ந்து கொண்டு ஒரு கமண்டலத்தை வச்சுட்டு இப்படி ஜபம் பண்ணிட்டு இருந்தா தான் ஞான யோகின்னு நினைச்சுக்க வேண்டாம். அன்றாடம் வீட்டுல இருக்கிற பெண்கள் எல்லாரும் ஞான யோகிகள் தான், ஆண்கள் எல்லாரும் கர்மயோகிகள் தான், ஒவ்வொருத்தரும் பக்தி யோகி தான். யாரும் வீட்டிலே இருந்து கொண்டே நடக்கலாம், முக்திக்கே போலேன்னுட்டு இங்கே உட்காண்டே நடத்தி காட்டிட்டு இருக்காரே ஆஞ்சநேயர். அதனால அவசியம் நமக்கு அதை அவர் கொடுக்கிறார். கர்மயோகம், ஞான யோகம், இந்த ரெண்டுத்தினாலே பெறப்படுவது பக்தி யோகம். இது ஒரு பாதை. இன்னொரு பாதை சரணாகதி. உடனே நீங்க கேட்கணும், ஞான பக்தி யோகம்னு சொல்லச்சே கர்மமும் ஞானமும் படிக்கட்டுன்னு சொன்னீரே, சரணாகதிக்கு அதே போல ரெண்டு படிக்கட்டு இருக்கா? இந்த மார்க்கத்துக்கு படி இருக்கிறது, அந்த மார்க்கத்துக்கும் படிக்கட்டு இருக்கு. ஆனா கர்ம ஞான யோகங்கள்ங்கிற படிக்கட்டு இல்லை, பகவானே படிக்கட்டாக இருப்பார். யார் ஒருத்தன் சரணம்னு அவன் திருவடிகளை பிடித்து எல்லாம் நீயேன்னு சமர்ப்பித்து விடுகிறானோ அவனுக்கு தானே படிக்கட்டாகவும் இருப்பார். தானே முதல் படிக்கட்டா இருப்பார், ரெண்டாவதா இருப்பார், மூணாவதா இருப்பார், புஸ்தகமா இருப்பார், ஒலிபெருக்கியா இருப்பார், எல்லாமாகவும் இருப்பார். அப்படின்னு சொல்லி அவரிடத்துல சமர்ப்பிச்சிட்டோம்னால் அனைத்துமாக அவரே இருக்கிறார். இதனால ரெண்டு மார்க்கங்கள், பக்தியும் சரணாகதியும். அந்த பக்திக்கு வேண்டிய ரெண்டு கர்மயோகமும் ஞான யோகமும். இனி கர்மாங்கிறது என்ன, ஞானம்ங்கிறது என்ன, எதற்காக இதை நாம் கடைப்பிடித்தாக வேண்டும்னு பார்ப்போம். முதல் தேவை, இந்த லோகத்துல சுகம் யாருக்கா இருந்தாலும் வேணும். சுகம்ங்கிறது பல விதத்துல இருக்கலாம். செல்வ சுகம் ஒண்ணு, குடும்பத்துல இருக்கிற சாந்தி ஒண்ணு, மனம் நிம்மதியாக இருத்தல் ஒண்ணு. என்ன பணம் இருந்து என்ன சுவாமி லாபம், குடும்பத்துல நிம்மதியே இல்லை. இது சிலர் புகார். குடும்பம் நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனா பணம் இல்லாட்டா எந்த குடும்பம் நன்னா இருந்து சந்தோஷமாவே இருக்க முடியாது. அது ஒண்ணு. பணமும் இருக்கிறது, நல்ல குடும்பத்துல செல்வம் இருக்கு, எல்லாரும் சௌக்கியமா இருக்கா, எப்ப பார்த்தாலும் வியாதி நோயோட இருந்ததுனால் நான் எப்படின்னு வாழறது, அதனாலதான் பிடிக்கவே இல்லை. இப்படி எத்தனையோ விதமான செல்வங்கள், அதுல ஒவ்வொன்னுலையும் ஒவ்வொரு குறைபாடு வரும். இந்த லோகத்துல சுகம்ங்கிறது வேணும்னால் அதற்கு ஏதோ தேவை இருக்கு. ஐஹிக சுகம்னு சொல்வார்கள். இவ்வுலகத்து சுகம் முதல் படி, அவ்வுலகத்து சுகம் மேல்படி. முதல்ல இவ்வுலகத்து சுகத்துக்கு கர்ம ஞான பக்தி வேண்டும். இருந்தா தான் இந்த லோகத்திலே நமக்கு சுகம் கிடைக்கும். ஏன்னு பார்ப்போம். ஒன்று, அது பெருமானுடைய பிரீத்திக்காக, பகவத் பிரீத்தியர்த்தம்னு சொல்லுவார்கள், பகவத் கைங்கரிய ரூபம்னு சொல்லுவார்கள். நமக்கு இந்த உலகத்தையும் கொடுத்து நம்மையும் படைத்து வைத்திருக்கிற எம்பெருமான் இந்த கை கால் கண்ணு மூக்கு நாக்கு கொடுத்ததே அவருக்கு சமர்ப்பிக்கணுங்கிறதுக்காக. ஒருத்தர் இடத்துல எல்லாவற்றையும் வாங்கி கொண்டு அவருக்கு நான் திரும்ப எதுவும் செய்யாத போனேன்னால் நன்றி மறந்தவனாவேன். நன்றி மறந்தால் எனக்கு சுகம் கிடைக்காது. நான் உன்னை வாங்கிட்டத்துக்கு திரும்பி செஞ்சாதான் சுகம். எதற்கு இயற்கையை கெடுக்காதீர்கள்னு இவ்வளோ கோஷம். பல நாடுகள் சேர்ந்து சுற்றுப்புற சூழல் சுகாதாரத்தை கெடுத்து விடாதீர்கள், ஜாகிரதையா இருங்கோன்னு சொல்றார்கள் என்னால் ரொம்ப நாளாக ஒரு ஸ்லோகம் உண்டு. கங்கையில தண்ணீர் ஓடுகிறது தனக்கா நமக்கு, மாமரம் பழுக்கிறது தனக்கா நமக்கு, எல்லாமே. அதுவும் மாடு பால் கறக்கிறது தனக்கா நமக்கு, மாடு பால் கொடுக்கறது நமக்காக, அதுக்காக இல்லை. கங்கையில தண்ணீர் ஓடுவது நமக்காக, மாமரம் பழுக்கிறது நமக்காக. அப்ப திரும்ப மாமரத்துக்கும் கங்கைக்கும் மாட்டுக்கும் என்ன செய்வோம்? அதுகள் வேண்டியதெல்லாம் கொடுத்து விட்டனா கொடுத்து விட்டனா நான் பணம் கொடுத்தேனே சுவாமி, மாம்பழம் வாங்குறதுக்கு பணம் கொடுத்தானே வாங்கினேன், பாலை வாங்கிறதுக்கு பணம் கொடுத்தானே வாங்கினேன்னால் ரொம்ப தள்ளி போயிட்டோம். மாடை நான் வைத்து கொண்டு அதை பராமரித்து அதுக்கு நானே புல்லு போட்டு அதன் கழுத்தை தடவி கொடுத்து உடம்பு சரியில்லாத இருக்கிறச்சே நான் பார்த்துருந்தேனால் எனக்கு தெரியும் பெற்ற பாலுக்கு நான் செய்தேன்னுட்டு. இப்ப நடக்கிறதே என்னன்னு தெரியாதே. மாட்டு நடத்துலேருந்தான் பால் வந்திருக்கா, அல்லது அது எல்லாத்தையும் சேர்த்து வைத்து எடுத்து அதை பதப்படுத்தி ஜாகிரதை ஏதோ பொடியாக்கி அதுல தண்ணீரை ஊற்றி பாலாக வந்திருக்கிறதா, நான் கொடுக்கிற பணம் மாட்டுக்கு வைக்கலா போறதா இல்லையானே தெரியாதே. முன்னாடிலாம் வீட்டுக்குள்ள இருந்தது இருந்தது சரி, மாட்டுக்கொட்டில் பார்த்தோம், மாட்டுக்கொட்டில் தெருக்கோடிக்கு போச்சு, ஊர்கோடிக்கு போச்சு, நீங்க மாட்டுக்கொட்டில் எங்க இருக்குன்னே தெரியலையே. அதனால சம்பந்தமே விட்டுப்படுத்தலையா. நாம திரும்ப இந்த இயற்கைக்கு என்ன பண்றோம்? அதை ஒன்றும் தொந்தரவு கொடுக்காத இருக்குமா? அது இருந்ததுன்னா தான் நன்றி உடையவர்களாக இருப்போம். பகவான் நமக்கு சரீரத்தை கொடுத்து விட்டார், அவர் திருப்திப்பட்டு அவர் ஆமா இவங்க அதை கொடுத்ததை ஒழுங்கா பயன்படுத்தினான் ஆனந்தப்பட்டால் எனக்கு சுகம் கிடைக்கும். அவர் ஆனந்தப்படுத்துறதுக்கு என்ன பண்றது? பகவானுக்கு ஆனந்தம் ஏற்படணும்னா ஒரே வழி, பூஜை செய்தல், அவரை பற்றிய ஞானத்தை வளர்த்து கொள்ளுதல், அவருடைய நாமங்களை பாடுதல், அவர் காட்டிய வழியின்படி நடத்தல். அந்த நாளெல்லாம் என் குருவுக்காகத்தான் நான் இருக்கணும், அப்பா அம்மாவுக்காகத்தான் நான் இருக்கணும், என் வீட்டில் இருக்கிற பெரியவர்களுக்காக இருப்பேன், அரசன் ராஜாவுக்காக இருப்பேன், இன்னாருக்காக இருக்கேன்னு இருந்தது. இப்போ ஒரு அறுபத்தஞ்சு எழுபது வயசு இருக்கிறவா ஆர்டியான்னு பேசி பாருங்க. ரொம்ப துர்லபமா சில பேர் முப்பத்தஞ்சு வயசுக்காரர்கள் கூட சொல்லலாம்.
நான் நல்ல வேலை கிடைச்சதுன்னு விதேசத்துக்கு போனேன், வேற நாட்டுக்கு போனேன், அங்கே வேலை பார்த்துருந்தேன், பத்து வருஷம் ஓஹோன்னு சம்பாதிச்சேன். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. அப்பா ஒரு நாள் கூப்பிட்டார், என்னால் பார்த்துக்க முடியலையேப்பா, நீ எங்கேயோ இருக்கியே அப்படின்னு சொன்னார். எல்லாத்தையும் விட்டேன் சுவாமி, வந்துட்டேன். ஏன்னா அவளை பார்க்கறது தான் எனக்கு முக்கியமாக பட்டது. என்னை இந்த லோகத்துக்கு கொண்டுவள்தே என் தாய் தான். அவளை விட்டுட்டு நான் வெளியிலிருந்து என்ன செய்ய போறேன் அப்படின்னு எனக்கு தோணித்து திரும்பி வந்தேன். இதை நான் ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி வரைக்கும் காதார கேட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு இதை போல கேள்வி ஏற்பட்டு பதில் வருமானு பார்த்தால் ரொம்ப துர்லபம். அப்பா அம்மாவே வராதேன்னு சொல்லி விட்டார்கள்னு முடிச்சுடுவோம். அவர்களுக்கே விருப்பம் நான் அங்கே இருக்கிறது தான், நன்னா சம்பாதி சந்தோஷமா இருது, நாங்கள் தான் இங்கே இருந்து இந்த நாட்டிலேருந்து கஷ்டப்பட்டோம், குண்டும் குழியுமான பாதையில இருந்தோம், நீயாவது சந்தோஷமா இருன்னு எங்கள் அப்பா சொன்னார் அப்படின்னு புறப்பட்டு போயிட்டேன்னு விட்டா அது அல்ல. அவருக்கு உள்ளூர இருக்கும், சொல்ல மாட்டார்கள். எங்கள் அம்மாவே நான் இருக்கணும்னு சொல்லலை, எங்கள் அப்பா என்ன கூட வச்சுக்கணும்னு சொல்லலை. நான் மனசு சொல்லுமா? வாயை திறந்து இன்னைக்கு சொல்கிற நிலைமையிலே இல்லையே. சின்ன வயசுலேருந்தே அவரவர் சுதந்திரமா இருக்கணும் சுதந்திரமா இருக்கணும்னு வாழ்ந்து பழகிட்டோம். சொல்ல முடியாது, மெல்ல முடியாது. வயசானவர்களுக்கு ஆதரவா கூட யாரான்னு இருந்தா நன்றாகத்தான் இருக்கும். அவர்கள் ஒன்றும் பணங்காசை எதிர்பார்க்க போறதில்லை. ஆனா ஏதோ ஒரு ஆதரவு இருக்கா, ரெண்டு வார்த்தை பேசினானா ஒரு நாள் அப்படி முட்டி வலிக்கிறதுனா கூட்டின்னு போகணும்னு கூட எதிர்பார்க்க மாட்டா. மா முட்டி வலிக்கிறதான்னு கேட்டா போதும். அந்த கேள்வியே அவர்களுக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்கும். அதெல்லாம் பண்ணுவதற்கு இப்ப காலமே இல்லாத படுத்து. ஏன் சொல்ல வந்தேன்னால், அவர்களால தான் நாம வந்திருக்கோம். ஆனா திரும்ப செய்ய முடிகிறதானால் ஒன்னை மனசில் வாங்கி கொள்க, யாரோ ஒருத்தருக்கு நாம நல்லது செய்து தான் ஆகணும். யாருக்குமே இல்லை, எனக்காகவே நான் வாழ்வேன்னு வச்சிருந்தால் அப்புறம் கங்கை எனக்காக ஓடுறேன்னு ஆரம்பிக்கும், மாமரம் எனக்காக பழுத்துக்கிறேன்னு ஆரம்பிக்கும், பசு எனக்குத்தான் பால் கறந்துப்பேன்னு சொல்லும். நமக்கு உலகமே இல்லாமல் போய்விடும். அதனால கொடுத்த பெருமான் படைத்த பெருமானுக்கு ஆனந்தம் கொடுத்து தான் ஆகணும். அவர் காட்டிய வழியில நான் வாழ்ந்து தான் ஆக வேண்டும். அதற்காகத்தான் பண்ண போறதெல்லாம் கர்மயோகமோ ஞான யோகமோ பக்தி யோகமோ அவரை நோக்கி நம்மை அழைத்து செல்லும். இந்த உலகத்து இன்பத்துக்கு அவர் திருப்திப்படுதல் மிக முக்கியம். ரொம்ப பெரியவர் ஒருத்தர் இருக்கார், மகாபலசாலி, எனக்கு ஏதோ ஒரு ஆபத்து வருமோன்னு பயமா இருக்கு. ஆனா அவர் பக்கத்துல நிழல்ல போய் உட்கார்ந்து நோடுறேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, இப்படி உட்கார். அவர் அப்படி இருக்கார். யாரோ தன் ரெண்டு பேரை நான் அடிக்கிறதுக்காக வரான், அவர் பின்னாடி உட்கார்ந்துட்டா அப்புறம் எனக்கு கவலையே இல்லை இல்லையா? அதை போல சர்வேஸ்வரனான கடவுள் உலகத்திலேயோ எத்தனையோ துன்பங்கள், இந்த துன்பத்திலேருந்து என்னை பாதுகாக்கிறதுக்கு வழி தெரியல. அவர் அனைத்துக்கும் பாதுகாவலராக இருக்கிறார், ரட்சகனா இருக்கார். அப்ப அவருடைய நிழல்ல போய் உட்கார்ந்துட்டேனால் தானே நான் ரட்சிக்கப்படுகிறேன். ஆனானப்பட்ட ஹனுமார், அவருக்கு இல்லாத சக்தியா, இல்லாத பலமா? ஆனா அவரே கூட எதுவா இருந்தாலும் ராமன் என் கையில கொடுத்த மோதிரத்தின் பலத்தால நான் இத்தனையும் பண்ணேன், நானா தாண்டினேன் சீதே, எனக்கு அந்த சக்தி எல்லாம் கிடையவே கிடையாது. ராமன் பேர் பொறிக்கப்பட்ட மோதிரம் எனக்கு கொடுக்கப்பட்டதா? அந்த மோதிரத்தை எந்த ஒரு குட்டி குரங்கு நடத்துல ராமன் கொடுத்திருந்தாலும் அது தாண்டி இருக்கும்.
தாண்டி இருக்குமா? ஹனுமாருக்கு அந்த சக்தி இருந்தது, கருடனுக்கு சக்தி இருந்தது, வாயுவுக்கு சக்தி இருந்தது, அதனால தாண்டினார்களே தவிர. ஆனா இவர் என்ன சொல்லிக் கொடுக்கிறார் தெரியுமோ? எந்த சின்ன குரங்கு கிட்ட கொடுத்திருந்தாலும் அது தாண்டி இருக்கும்னால் அந்த அளவுக்கு செய்வது நான் அல்லன், செய்விப்பவன் ராமன் அப்படிங்கிற புரிதல் அவரிடத்துல இருந்திருக்கு. நமக்கு அது வேணும். அதனால இந்த லோகத்துல நாம சுகமா இருக்கணும்னால் எல்லாரும் ஊடகத்துல சொல்றாளேங்கிறதுக்காக ஓஹோ இது யாரையும் திருப்திப்படுத்த வேண்டாம்னு நினைச்சுக்க வேண்டாம். பகவான் பிரீத்தி அடையணும், அவர் கொடுத்த சரீரத்தை திரும்ப அவருக்கு சமர்ப்பித்தாக வேண்டும். அதற்காக இத்தை செய்கிறோம். நமக்கு காரணமாக இருக்கிறார், நமக்கு புத்தி கொடுத்தவராக இருக்கிறார், நமக்கு நல்லது செய்பவராகவும் இருக்கிறார். ஆகவே நன்றி உணர்வோடு நாம் இத்தை செய்ய செய்ய இந்த லோகத்துல திருப்தியா இருக்க போறோம். இது இகலோகத்துக்காக சொன்னது. சரி, வாழ்க்கை ஒரு மாதிரி நன்றாக அமைந்து விட்டது, வேலைக்கு போயிட்டோம், வாய்ப்பு நன்னா இருக்கு, குழந்தைகள்லாம் பிறந்தாயிடுத்து, அவர்களும் பள்ளிக்கூடத்துக்கு போக தொடங்கி ஆகிவிட்டது, நிம்மதியா இருந்துருமானால் மனசு அத்தோட நிற்காது. இப்போ அடுத்ததுக்கு போவோம். இந்த லோகத்துக்கு சுகம் வந்ததுன்னு வச்சுப்போம். இந்த லோகத்துல துக்கம் இருக்கவே இருக்கு, சுகம் மட்டும் வராது, துக்கத்தோட சேர்த்து தான் வரும். அதெல்லாம் பழகிட்டோம்னு வச்சுப்போமே. அடுத்தது மனுஷனுடைய புத்தி என்ன ஆசைப்படும்னால், நாம் இப்படி இருக்கமே, எதுக்காக இங்க வந்தோம், ஏன் வாழ்ந்துட்டு இருக்கோம், இதெல்லாம் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல தோணும். குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு போய் ஒரு வெற்றிடம் உருவாருது பாருங்க, காற்றே இல்லாத ஒரு வெற்றிடம். அப்படியே மொட்டை மாடியில உட்காந்து யோசிக்கிறதே தோணும், நான் எதுக்கு இங்க வந்தேன், நான் பிறந்திருக்காட்டா என்ன, பிறந்ததுக்கு பயன் உண்டா இல்லையா, திரும்ப பிறப்பயனா இல்லையா, ஏதேதோ ஒரு தேடல் வந்துடும். இது உண்மை தேடுதல் ஆராய்ச்சி, இது ரெண்டாவது பயன். அதுக்கு கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம், சரணாகதி பண்ணாதான் உண்மை புலப்படும்.